السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر. قال رجل: إن الرجل يحب أن يكون ثوبه حسنا ونعله حسنا. قال: إن الله جميل يحب الجمال. الكبر بصر الحق وغمط الناس. رواه مسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக ஒரு மனிதனுடைய தீண்டாமை எவ்வாறெல்லாம் செயல்படக்கூடியதாக இருக்கின்றது, அதை விட்டும் ஒரு மனிதன் தவிர்த்து கொள்ள வேண்டுமேயானால் அதற்கு என்னென்ன காரணங்கள், அந்த தீண்டாமை என்பது ஒரு மனிதனை சுவனத்திற்கு செல்வதை கூட தடை செய்யக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க: லா யத்ஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மின் கிப்ரி. யாருடைய உள்ளத்துல அணுவளவு பெருமை இருக்குமோ அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, சுவனம் செல்ல மாட்டார்கள். யாருடைய உள்ளத்துல அணுவளவு பெருமை இருக்குமோ அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அவங்களுடைய கல்புல அணுவளவு பெருமை இருந்தால் அவர்கள் சுவனம் செல்ல மாட்டார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது, பால ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்டார், ஒரு சஹாபி ஒருத்தவங்க என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க இவ்வாறு: யா ரசூலல்லாஹ், இன்ன ரஜுல யுஹிப்பு அன் யகூன ஸௌபுஹு ஹஸனா. நிச்சயமாக ஒரு மனிதர் அவருடைய ஆடை அழகா இருக்கணும்னு நினைக்கிறார், அவருடைய உடுத்தக்கூடிய ஆடை நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. வ நஅலுஹு ஹஸனத்துன், அவருடைய செருப்பு, அவருடைய காலணி நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு.
இது பெருமையானதாக ஆகுமா, இது பெருமையில் கட்டுப்படுமோ என்பதாக ஒரு தோழர் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால இன்னல்லாஹ ஜமீலுன், நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், யுஹிப்புல் ஜமால, அழகையே விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அதனால ஆடை அழகாக இருக்கிறதுனால பெருமைன்னு கிடையாது, நீங்க நல்ல செருப்பு அணிகிறீங்கிறது பெருமை கிடையாது. அல்லாஹ் அந்த அழகைத்தான் என்ன செய்யறான், உங்கள்கிட்ட வந்து விரும்புறான். நல்ல துணிமணிகளை உடுத்துங்க, நல்ல காலணிகளை போடுங்க, அல்லாஹ்வுக்கு அது விருப்பம் விருப்பமானதாகவும் இருக்கும். அல் கிப்ரு, பெருமைனா என்ன அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்க, பத்தருல் ஹக்கி, உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுப்பது. ஒரு இஸ்லாமிய விஷயத்துல, மார்க்க விஷயத்துல ஒரு சட்டம் சொல்லப்பட்டால் அதை வந்து மறுக்கிறது, இல்லை இப்படியும் செஞ்சுக்கிடலாம், நாம ஏன் அப்படி போகணும் என்பதாக அந்த சட்டத்தை மறுக்கின்றார் அல்லவா, அதுதான் பெருமை. அதே போன்று வகம்துன் நாசி, மக்களை கேவலமா கருதுவது. இப்ப நம்ம நல்ல உயர்ந்த நிலைமையில இருக்கிறோம், ஒருத்தர் ஏழ்மையில உள்ளவர் இருக்கிறாரு, வசதியற்றவரா இருக்கிறாரு, பணம் காசு அவர்கிட்ட இல்ல, அவரை பார்த்தா வசதி படைச்சவங்க என்ன செய்யக்கூடாது, கேவலமா கருதக்கூடாது. அப்படி கேவலமாக கருதுவதானால், இழிவாக கருதுவதன் காரணத்தினால் அந்த மனிதரிடத்துல அந்த பெருமை இருக்குது. அப்படிப்பட்ட மனிதர் என்ன செய்ய மாட்டாங்க, சுவனம் செல்ல மாட்டார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இதை கொண்டு நோக்கம் என்ன, பிற மனிதர்களை எந்த நிலைமையிலும் தம்மை விட தாழ்வாக கருதுவதும் தன்னை உயர்வாக கருதுவதும் தான் ஒரு வகையில் தீண்டாமை வேர்விட்டு வளர காரணம் என்பதை மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பெருமையுடன் வாழக்கூடிய மனிதனை பற்றி உணர்த்தி காட்டுறாங்க. சமூகம் யாரை பிற்படுத்தப்பட்டவர்களாக கருதுகிறதோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தார்கள் என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது அஸ்-சுனனுல் குப்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஜாஹிர் இப்னு ஹராமில் அஸ்ஜஇ ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு சமயம் ஒரு தேவைக்காக வேண்டி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இல்லத்துக்கு வர்றாங்க. அவங்களுடைய இல்லத்துக்கு வர்றாங்க. அப்படி வருகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இல்லை. உடனே என்ன செய்றாங்க, ஜாஹிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வியாபாரத்திற்காக வேண்டி கடை தெருவுக்கு சென்று விடுகிறார்கள். கடை தெருவில் அந்த சந்தை சந்தை கடைக்கு என்ன செய்றாங்க, சென்று விடுகின்றார்கள்.
ஜாகிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி அனஸ் ரலியல்லாஹு தஆலா இவ்வாறு குறிப்பிடுவாங்க. அதாவது அவர்களிடத்தில் அழகும் கிடையாது, ஜாகிர் ரலியல்லாஹு தஆலா இடத்துல அழகும் கிடையாது, அதே போன்று அவர்களிடத்துல பொருளும் கிடையாது, வசதி வாய்ப்பும் கிடையாது, அழகும் கிடையாது. அப்படிப்பட்ட ஜாகிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வர்றாங்க, இல்ல திரும்ப போயிடுறாங்க. இப்படி போனதை தாம் தேடி வந்ததை அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்விப்பட்டு தம்முடைய இல்லத்துக்கு ஜாகிர் ரலியல்லாஹு தஆலா வந்ததை கேள்விப்பட்டு என்ன செய்யறாங்க, நேர கடத்தலுக்கு போறாங்க. சந்தை கடைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் என்ன செய்யறாங்க, சந்திப்பதற்காக போறாங்க. கருப்பு நிற அடிமையான ஜாகிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்தையில் என்ன செய்யறாங்க, அப்படியே போறாங்க. அவங்க ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சந்தையில வேலை பார்க்குறவங்களுடைய உடல் நிலை எப்படி இருக்குங்கிறது நாம எல்லாம் எல்லாமே தெரிஞ்சிருக்கிறோம், அறிஞ்சிருக்கிறோம். வேர்வையினால என்ன செய்வாங்க, அவங்களுடைய உடல் எல்லாம் வேர்வை ஓடிக்கிட்டு இருக்கிறோம். சட்டையிலையும் பார்த்தா உடல்ல உள்ள ஆடைகள்லையும் அந்த அளவுக்கு வேர்வை சிந்த நிலைமையில இருக்கும். அவங்க அங்க பார்த்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாலோடி போய் என்ன செய்யறாங்க, அப்படியே கட்டி அணைக்கிறாங்க. பின்னாலோடி போய் என்ன செய்யறாங்க, அவங்கள அப்படியே கட்டி அணைக்கிறாங்க. அப்படி கட்டி அணைத்து விட்டு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, இந்த ஜாகிரை யார் வாங்குவீங்க, யாராவது வாங்கிக்கிறீங்களா என்பதாக கேட்ட பொழுது ஜாகிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யார சொல்லலா யார சொல்லலா என்ன யார் வாங்குவா, நான் ஒரு அழகும் கிடையாது, என்னிட்ட பொருளும் கிடையாது, எதுவுமே இல்லை, எந்த ஒரு அந்தஸ்தும் இல்லை, என்ன போய் யார் வாங்குவா, நான் ஒரு செல்லா காசு என்பதாக ஜாகிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தது சொன்னாங்க, ஜாகிரே அப்படி மட்டும் நீங்க நினைக்காதீங்க, அப்படி மட்டும் நீங்க நினைக்காதீங்க. மக்களுக்கு மத்தியில வேணா நீங்க செல்லா காசாக இருக்கலாம், மக்களுக்கு மத்தியில நீங்க அழகும் இல்லை காசும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா, அந்த வகையில மக்கள் இடத்துல வேணா நீங்க செல்லா காசாக இருக்கலாம். ஆனா அல்லாஹ்விடத்துல நீங்க உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறீங்க, கண்ணியமான நிலைமையில இருக்கிறீங்க என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜாகிர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமைப்படுத்தி பேசி என்ன செஞ்சாங்க, அவர்களை உயர்ந்த நிலைமையில கணித்தார்கள். அதே போன்று தாம் அகில உலகத்தின் தலைவராக இருந்தும் அடிமைகளை அடிமைகளை அரவணைக்கக்கூடிய ஒரு நிலை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்திருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், அந்த வரலாறு குறிப்பில் நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நோக்கம் என்ன? நாம் யாரையும் தாழ்வாக கேவலமாக கருதக்கூடாது, உண்மையை மறுக்கவும் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு அடிமைகளிடமும் ஏழை எளியவர்களிடமும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் வாழ்ந்தார்களோ அது போன்ற ஒரு வாழ்க்கை நம்மிடத்துல இருந்தா அல்லாஹ் என்ன செய்வான், அந்த பெருமையை விட்டு பாதுகாத்து சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக நம்ம ஆக்குவான் அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய நல்ல தன்மையோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்து வாழும் காலங்களில் உயர்வு தாழ்வின்றி எல்லா மனிதர்களிடமும் சக முறையில் பழகக்கூடிய நல்ல பண்புள்ள நல்லொழுக்கமுள்ள நல்ல குணமுடைய மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.